ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதி என்று நிகழக்கூடிய அற்புதமான வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் விருச்சிகராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் ஏகாதசியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சிறப்பான ஒரு தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது தான். அதில் மார்கழி மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம். இந்த மார்கழி மாதத்தை மங்களகரமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இறை வழிபாட்டில் மட்டும் கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த மாதத்தில் எந்த விதமான மங்களகரமான நிகழ்ச்சிகளுமே வந்து நடத்துறது கிடையாது. பொதுவாக ஒவ்வொரு விதமான திதிகளுக்குமே தனித்துவமானது இருக்கும். அதில் ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெருமாளுக்கு உரிய திதி எல்லாருக்கும் தெரியும். இந்த தேதியில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய செல்வ செழிப்புகள், ஆடம்பரமான வாழ்க்கை, மேலும் வாழ்க்கைக்கு தேவையானது மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கைக்கு பிறகு மோட்சம் அடைவதற்கும் இந்த திதி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மோட்ச விரதம் இருக்கணும் அப்படின்னா ஏகாதசியில் தான் நம்ம விரதம் இருக்கணும். ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் பெற முடியும். விரதங்கள்லேயே ரொம்ப உயர்வான விரதமாக இருக்கக்கூடிய ஏகாதசி விரதம் தான் அது. அந்த விரதத்தை அதுவும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்திற்காக வருடம் முழுவதும் வந்து பெருமாள் பக்தர்கள் வந்து காத்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். காரணம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஏகாதசியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் மட்டும்தான் சொர்க்கவாசலானது திறப்பாங்க. இந்த சொர்க்க வாசல் திறக்கும் பொழுது பரமபத வாசல் வழியாக உள்ளே போயிட்டு நம்ம பெருமாளை வழிபாடு செய்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளியே வருவதனால சொர்க்கத்திற்கு போகக்கூடிய மோட்ச நிலை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்துக்காக பெருமாள் பக்தர்கள் எல்லாம் வருடம் முழுவதுமே வந்து காத்துட்ருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருநாள் தான் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த நாளில் நீங்களும் ஏகாதசியில் விரதம் இருங்க. உங்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் பெருமாளுடைய அருளாசியோடு வந்து பெற்றுக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி பார்த்திங்கன்னா ரெண்டு முறை வந்திருக்குங்க. அதாவது வருடத்தினுடைய தொடக்கத்திலையும் வருடத்தினுடைய இறுதியிலையும் ரெண்டு முறை வந்திருக்கு. பொதுவாகவே மாதம் மாதம் ஏகாதசி திதியானது வரும். அதாவது வளர்பிறையில் ஒரு திதியும் தேய்பிறையில் ஒரு திதியும். இந்த ரெண்டு திதிகளும் கணக்கின்படி பார்த்திங்கன்னா வருடத்திற்கு மொத்தமாக இருபத்தி நான்கு அல்லது இருபத்தஞ்சு திதிகள் வரும். அதில் இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடியது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ தவறாமல் நீங்கள் ஏகாதசியில் விரதம் இருங்க.
வேண்டிய வரங்கள் எல்லாமே வந்து பெறுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த தினத்தில் நீங்கள் உபவாசம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்துட்டு பிறகு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி திதி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், என்ன பொருளாக வேணுமானாலும் இருக்கலாம். அதை நீங்கள் மனதார மற்றவர்களுக்கு, அதாவது இல்லாதவர்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், புண்ணியமானது சேரும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய உள்ளமும் ஆன்மாவும் தூய்மை அடையணும். ஸோ இப்படி தூய்மை அடையிறதுக்காக தான் இந்த விரத முறைகள் எல்லாமே வந்து கடைபிடிக்கப்படுது. ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலையே வந்து நம்மளுடைய உள்ளமும் ஆன்மாவும் தூய்மை அடையறதாங்க. ஸோ அதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய விரத முறைகளை கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நாட்களில் நம்ம விரதம் இருக்கிறதுனால நிறைய பலன்கள் ஏற்படும். சொல்லப்போனால் இந்த நாளில் நீங்கள் ஒரே ஒரு முறையாவது பெருமாளுக்குரிய மந்திரங்களை உங்களுடைய மனதார நீங்கள் சொல்லும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். அந்த வகையில் பெருமாளுக்குரிய மந்திரங்களில் நீங்கள் அடிக்கடி என்ன விஷயத்தை வந்து சொல்லுவீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவுலேயே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வைகுண்ட ஏகாதசியை பற்றின விஷயங்களெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஏகாதசிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதுவும் குறிப்பாக விருச்சிகராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் விருச்சிக ராசியானது காணப்படுதோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் மாதம், அதாவது january மாதம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்குது, அதாவது எண்ணியதை எண்ணியபடி உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடிய அன்பர்களாக தான் விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இனம் புரியாத ஒரு கவலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய மனதில் ஏதாவது வாட்டி வதச்சிட்டே இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளால் நீங்கள் சூழ்ந்திருப்பீங்க. இருப்பினும் கூட இந்த மாதம் வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிக அளவு உங்களை தேடி வரும். இதனால் தன்னம்பிக்கை உங்களுக்கு பல மடங்குகள் அதிகரிக்கும். இது இல்லைன்னா இன்னொன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஆனால் அத்தோடு சேர்த்து உங்களுக்கு சவால்களும் அங்கங்கே வந்து இருந்துகிட்டே தாங்க இருக்கும். என்னதான் உங்களுக்கு சவால்கள் வந்தாலுமே கூட எல்லாத்தையுமே வந்து முறியடிக்கக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். மனதில் உறுதி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்போதுமே தன்னம்பிக்கையும் மன உறுதியும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே நிறைய இலக்குகளை வந்து கச்சிதமாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். நம்மளால் வெற்றிகளும் வந்து பெற முடியும். ஒவ்வொருவருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கை இழக்காமல் இருந்தோம் அப்படின்னா எதையுமே வந்து சாதிக்க முடியும். மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா விருச்சிகராசி என்பர்களே, நீங்கள் வீடு வாங்கணும், மனை வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காம இருக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஆனால் இந்த டைமில் உங்களை எல்லாமே அதெல்லாம் வாங்குறதுக்கான வழிகள் எல்லாம் பிறக்கும். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வழி கிடைக்கும். இதை வச்சு இதை பண்ணிடலாம் அப்படின்ற அளவுக்கு நம்பிக்கையும் வந்து கிடைக்கும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஆதரவு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதிய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவதற்கெல்லாம் இதுதான் சரியான நேரம். ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அப்படிங்கிறது அதிகரிக்குமே தவிர எந்த வகையிலும் அதுக்கு குறைவு இருக்காது. ஸோ குடும்ப உறுப்பினர்களோட அதிக நேரம் நீங்கள் செலவிடுவதால் உங்களுடைய மனதிலும் பார்த்தீங்கன்னா உற்சாகம் பிறக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய எல்லா விதமான முடிவுகளுக்குமே குடும்ப உறுப்பினர்களும் வந்து பக்கபலமாக இருப்பாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக உங்களால் வந்து துணிந்து செய்ய முடியும். அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும் பொழுது அந்த விஷயம் நிச்சயமாக வெற்றியில் தாங்க போய் முடியும். நல்லதே நினச்சி நீங்கள் நல்லதே செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணையோட மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து மனம் விட்டு பேசணும். நீங்கள் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் மட்டும்தான் நல்ல ஒரு நிலையை வந்து உங்களுக்கு அடையறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நல்ல முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இது போல் விஷயங்களெல்லாம் செய்யுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியமும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரத்தாங்க செய்யும். அதையெல்லாம் நம்ம வந்து சமாளிக்கணும். அதை எல்லாத்தையும் நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. அதையெல்லாம் முறியடிச்சிட்டு முன்னேறி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முயற்சிகளும் தான் இந்த மாதத்தில் உங்களுடைய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே விருச்சிகராசி என்பர்கள் இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய விஷயமே எது நடந்தாலும் தாங்கிக்கக்கூடிய சக்தியை கொடு கடவுளே அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அது இருந்தாலே போதும், எல்லாமே வந்து செய்ய முடியும். மேலும் பொறுமையினுடைய சிகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்க விருச்சிகராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. உங்கள் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் விருச்சிக ராசியானது இருக்குது, இந்த குவாலிட்டியோட யார் இருக்காங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். புதுசாக உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைமு. ஏன்னா அதிகாரிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. குறிப்பாக உங்களுடைய ரகசியங்களை மற்றவங்கள்ட்ட வந்து சொல்லாதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. வியாபாரம் செய்யக்கூடியவங்க செய்தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலுமே கூட கண்டிப்பாக நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படாதுங்க. அது ஏற்படாத வரைக்கும் நீங்கள் துணிந்து வந்து வேலை செய்யலாம். குடும்ப தலைவிகளாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் பிள்ளைகள் உங்களுடைய அன்பையெல்லாம் புரிஞ்சுப்பாங்க, பொறுப்போடு வந்து நடந்துப்பாங்க. மேலும் அவங்களுடைய உயர்கல்வி, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வந்து சாதகமாக முடிவடையும். குடும்பத்திலும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையே வந்து காணப்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. இந்த காலகட்டங்களில் பெற்றோர் சம்மந்தம் பெற்று காதல் திருமணம் செய்வதற்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ காதல் திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த காலகட்டங்களை பயன்படுத்திக்கோங்க.
மேலும் பண பற்றாக்குறை அப்படிங்கிறது உங்களுக்கு நீடித்தாலுமே கூட கண்டிப்பாக கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கேட்ட நேரத்திற்கு பண உதவிகளும் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் எல்லாம் ஏற்படாது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏகாதசிக்கு அப்புறமா அரைகுறையாக படிக்கிறதையெல்லாம் நிறுத்திட்டு நல்ல மனதில் பதியும்படி வந்து படிங்க. அப்போ தான் நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். இதுதான் உங்களுடைய எதிர்கால வாழ்விற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக மறந்துடாதீங்க. மேலும் இந்த january மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா Viruchiga ராசி என்பர்களே கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்களில் துர்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எலுமிச்சை பழ விளக்கு நீங்கள் ஏற்றுவது சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் Viruchiga ராசி நேயர்களாகி நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் வரக்கூடிய நாட்களில் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.